முதல்வர் பிறந்தநாள் விழா கருத்தரங்கில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் பணம் பட்டுவாடா செய்த சட்டமன்ற உறுப்பினர். சென்னை செம்மஞ்சேரியில் சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி திமுக சார்பில் மக்களுக்கு அயராது உழைக்கும் கழக தலைவர் முதலமைச்சர் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் கருத்தரங்கு நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்வில் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன், அரசு தலைமை கொறடா செழியன், சுப வீரபாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கருத்தரங்கில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்ட நிலையில் கருத்தரங்கு முடிந்த பிறகு கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் முன்னிலையில் அவரது ஆதரவாளர்கள் இருநூறு ரூபாய் பணம் பட்டுவாடா செய்தனர். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பொதுமக்களிடம் வாக்குகளை பெறுவதற்கு இப்போது கட்சி கூட்டத்திற்கு வரும் நபர்களுக்கு பணம் கொடுக்கும் வேலையை ஆளும் கட்சியினர் தொடங்கிவிட்டதாக அங்கிருந்தவர்கள் பேசிக் கொண்டனர்.
ஆள் வந்தாதான் தருவாங்க. ஆள் வந்து வாங்கி.